மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே.
ஏய்,
என்ன கட்டு போட்ட கட்டடிக்கிற மாதிரி அடிக்கிற?
யாரு?
அடிக்காச்சா ஓவுங்க ஆச்சி கிடக்குறாடி அம்மா.
ஓண்டா ஓமோ ஓண்டா
மத்த சரியான பூனை காசு நீ.
என்னது கொலை மாட்டி யார் அடிப்ப?
அம்மா ஒரு நேரமான மட்டும் பலால என்ன யார் அடிப்பா?
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்பா?
வந்து வரேன்.
ஏன்டா நேரம் வந்து வருதுக்கா ஏன்டா அடிப்பா?
நேரம் வந்து வந்தா அடிப்புண்டா.
This is மாமா கெவுருவடை
டேய், இது எந்த இடம்?
பொதுவான இடம்.
பொதுவான இடமா?
அவங்க உங்க இடம் தான். ஏ அவங்க உங்க இடையாச்சே.
பொதுவான இடமா? என்னுடைய அரசவை.
அரை சபை.
இந்த அரசவைக்கு வரணும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
அடக்கம் அவரது உய்க்கும் அரக்காட்டுகள் அன்றாயிரம் கீக்கும். அம்மா கீதுரி அம்மா கீது கீது.
இதா அறிவட்டவனே. டேய், உனக்கு என்ன நேரம்?
ஐயா உங்களை பாலாத்தா வேகமா மாத்துக்க. என் வீட்டுக்காரா ஒரு முண்டை, அவனுக்கு அடிக்க பெரிய சட்டை, அவன் எட்டாச்சா இரு முண்டை, அதுக்கு பட்டுக்கு இரவாத்துக்கிற உண்டை, அங்க துண்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துணுக்குனே வந்தவன் நான்.
வந்த உண்ட சண்டை உண்டை ஏ தொட்டு பார்த்தேன். டேய், நான் யாரு எப்பேற்பட்டவன் என் மேல கை வச்சு பேசுறேன். என்னடா என்னடா பேசுறீங்க? ஏய்,
காத்து வரல தொப்பி கழிட்டுனேன்.
பயம் இருக்கட்டும், பயம் இருக்கட்டும். ஏய், யாரவா? ஏ உன்னதாடா?
என்னடா
என்னடா
வீட்டுக்கு இல்லடா?
இருக்குடா, இருக்கும்.
உம்மால என்ன அந்து போல காட்டிக்கிறீங்க?
யாரு கோமாளன்ற? டேய்,
நீ அடிக்கிட்டா என் அப்பா அம்மா கூத்து போட்டு வச்சாலும் ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மா புள்ள குடிப்பாங்க.
என்ன கேட்டா தேவை சொன்ன தவறு இல்லை.
ஏய் மேடம் மேல வந்தா என்ன பேசுறது தெரிஞ்சா உனக்கு?
அதான் கட்டத்தஞ்சால பேசுங்கிற.
என்னத்த கரெக்டா பேசுற? நீ அடிச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளியா வருவேன் சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஓ my God,
என்னத்த காட்டு, என்னத்த காட்டு? டேய் டேய்,
ஆயா தாலிக்கா புடிச்சுனா அதையா என்ன பூச்சின கடையில் காட்டி விட்டு வர புரியாதியா?
ஏய் நீ நீ ஏன்டா ஒரு வாயில வைக்கிற?
ஏண்டா என்னது என்னத்த வைக்கிற வாயில?
ஏங்க விரல சொன்னங்க என்னவோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
டேய், யாரு உனக்கா எனக்கா?
வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
யாரு சொல்லாம கூட வருவாங்களா?
நாடகத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டியா என்ன?
சொல்ல சொல்லாம வருவாங்களாடா?
என்ன வர வர மனுஷன் மனுஷாளுக்கு வர மாதிரியே வந்து கோவம்.
ஏய், வந்தானா யாரு?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன்.
ஏய், ஆ, பயம் இருக்கட்டும்.
சொல்றேன், நம்ம பையன் அடிக்கிறவன் அவனை சொல்லிங்கிற சாமானே.
யார் நம்ம பையன்? ராமானா?
ஐயோ எஜமானே சொல்லு சாமி.
கொடுக்குடா டேய், கொடுக்குடா டேய்,
என்னடா டேய்,
ஒன்றும் இல்லைடா.
கம்முனு கொடுக்குடா.
எனக்கு முன்ன வந்து இங்க என்னென்ன செய்யணும் அத செய்தியா?
ஆமாங்க, என்ன செய்யணுங்க?
என்ன செய்யணுமா?
நம்ம சார் யார் பாருங்க
டேய்,
சாமியை பின்னாடி போட்டுக்கிறான் போல.
பின்னாடி போட்டுங்கிறாங்களா?
எப்படியா பையன் அப்படியே சொன்ன எத்து மாவானா எத்து முடுக்குறான்டா.
அப்படியா? வாங்கடா.
ஏதோ வந்துச்சு போய் சாமி சாவடிக்கிறேங்க. சாமியை சாணி போடு.
டேய்,
சாணி போடுறாரு அவர், எருமாடு சாணி போடுவார்.
உனக்கு என்ன அமரங்கள் மாமன்னா.
சிடன் ப்ளீஸ். ஆமா.
அமருங்கள் மாமா மன்னா.
யாரு?
ஏங்க மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி
மன்னவாரே மன்னவாரே மன்னவாரி துண்ணவர்.
மண்ணவாரி? மண்ணவாரி நான் துண்டுறேன்.
கோவப்படாத, கொரோனா வரும். உக்கா யாரு?
வரடா வரல அக்காவா?
ஏய் உக்கா யாருப்பா?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆ ஆ உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காண்டாருண்ணா.
என்ன? ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொண்டாட்டி உட்கார வச்சா?
அப்ப யாரு இவரு?
இவரு
யாரு?
மானாரு அடிச்சுனா ஸ்ப்ரிங் வச்சுக்கிட்டு மூஞ்சில அடிக்கும். ஏற்கனவே ஸ்ப்ரிங் லூஸ் ஆகுது.
ஆமா. டேய் சொல்ற. என்னடா என்னடா இல்ல
அம்மா வெறியா தெரியும். என்ன ஒரு மனுஷன் பின்னாடி நின்று நான் பாக்குறேன், ஒருத்தன் ஊ சவ பாவம் ஒரு கஜ ஊத்திக்கிறான்.
டேய்
மேலே பச்சுனா என்ன அர்த்தம் வருது?
அவன் எங்கடா? இல்ல நீ எட்ட பாவனை தானே?
ஆ எங்கன்னா
இல்ல இல்ல என்ன பாவனை அது? பாவனை காமிச்சு என்னது?
அவனை போய் கேளு அப்படின்னு சொன்னேன் நான்.
கேளுன்னு சொன்னியா?
வச்சாக்கா அவனை போய் கேளுன்னு இப்படின்னா
சரி சொல்ல, உனக்கு என்ன கால தாமதம்?
உக்காரு வாய், கோவப்படாத, குசு வருவேன். உக்காருன்னு
இந்த நாட்டு அரசனா என்ன மதிக்கல இவன்.
உக்காரு பருப்பு.
ஏண்டா சொல்லு,
பிரபு பிரபு உக்காரு.
கேளு சாமி.
என்னடா கால தாமதம்? கேளு சாமியா, கேளு சாமி கேளு.
எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க. எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஆசை.
உமாளுக்கு
அவங்க அம்மாவுக்கு கூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
உமாவுக்கு வயது என்ன இருக்கு?
ஆமாங்க, ஒரு நாற்பத்தேழு நாடகம்.
ஏண்டா நாற்பத்தேழு வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது?
ஏய், எந்த ஆட்சி சொல்லுங்க.
நீ தானே சொன்ன எங்க அம்மாவுக்கு ஆசைனே.
ஒரு புள்ள இருக்கிறனே கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்க அம்மா ஆசைப்படுது.
ஏய் பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்கு தானே செய்யும்.
கண்டிப்பா
பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா பேரனோ பேச்சா பெற்று கொடுத்தா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
ஆ உக்காந்துகள் டூருக்கு போவாங்க.
இது ரொம்ப நாளா அவன் மனுஷங்களே வச்சுக்கிறான்பா.
சொல்லு.
பாரம்பா
இதை என்கிட்ட சொல்லான்னு பாக்குறேன், நான் வீட்டுல இருக்கிறது.
ஏன் மாணவரே உலாத்தி கிடக்குறியா?
ஏய், ஆக்சுவலி டிரைவர் நான்.
டிரைவர் என்ன ஃப்ளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஆ ஏய், லாரி டிரைவர் நான்.
லாரி டிரைவர் சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது, அதர் ஸ்டேட்டு வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறோம்.
ஏம்பா வெளி மாநிலம்னா அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா.
எஸ்யா நேராக போனால் சென்னை ஹார்பரில் லோடு ஏற்றிட்டு எனக்கு லோடு ஹாங்காங்கில் கிடச்சிக்குது.
ஆ
நேராக சென்னையிலேருந்து ஹாங்காங் வந்தேன். ஹாங்காங் வந்தோன்னு என்னத்துக்கு எறும்பு சூத்திர மாய் பஞ்சு மாதிரி உட்காந்து ஒரு மனுஷன் மூச்சு மூச்சு பேசிக்கிற ஊ ஓட்டுறது கிடையாது.
என்னடா? ஏய் அவன் எங்க போயிட்டா? ஏய் யாரா அவன் சொல்றான் இல்ல, உங்ககிட்ட வேண்டி தானே?
ஆ அது சாமான் அடி வாங்கி போச்சு இது இந்த மாசம்.
ஏண்டா உங்ககிட்ட எங்க போன?
என்னங்க ஏங்க நான் தான் சாமான் தர போனேன், நீ ஒருத்தனே.
நான் உங்ககிட்ட நான் யாரு, எப்பேற்பட்டவன், நான் போயிட்டு உங்ககிட்ட தான்.
ஓ என்னங்க ஆள் இல்லாம ஊ ஓட்ட வேண்டியதா?
ஏய் வேலைக்கார பையா, நீ எதுக்கு இருக்கிற?
என்ன? ஆ ஊ ஓட்டுறதுக்கு ஊ ஓட்டு.
ஏண்டா வந்த? நீ தானே உங்ககிட்ட உங்ககிட்ட அடையாரவனா பேரரசன்டா.
ஆமா ஊ ஓட்ட மாட்டியா? சரி உக்காரு. சாப்பிட்டியா?
ஆ வடத்தே அதுக்கு தானே நானு.
அதுக்கு மட்டும் தான் ஊ ஓட்டுவ.
சொல்லு.
சென்னை நேரம் சென்னை ஹார்பரில் லோடு ஏற்றிக்கணும் ஐயா.
ஆ
லோடு ஏற்றி நேரம் ஹாங்காங் வந்தேன்.
ஆ
ஹாங்காங் வந்தோடனே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குதுடா, நான் பொண்ணு பார்க்க போகிறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்து விருப்பத்தை கேட்டேன்.
உங்க அம்மா நேற்றுக்கு போன் பண்றாங்க. ஆ மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமா அப்படின்னு உங்க விருப்பத்தை கேக்குறாங்க.
ஆனால் எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணான்ட்டேன்.
ஏய் ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
லெக்கிங் செட்டு செட்டு சூத்தம் தூக்கி
ஏய் யாரா அவன்? மெட்ராஸ் இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறதான்.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாரு மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நேராக போனால் ஒரு கிராமத்தில் பொண்ணை பார்த்தாங்க.
ஆ கல்யாணத்துக்கு நாலு வச்சாங்க.
வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம். நான் ஹாங்காங் இருக்கிறேன்.
ஆமா.
திடீர்னு ஃபோன் பண்ணி வாடான்னு கூப்பிட்றாங்க.
சைலண்ட் சைலண்ட்.
நேராக சார் நேரம் வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ
ஒரே வாரத்தில் நேரம் வேகமாக நைட்டு வந்துட்டேன்.
ஆ
வர்றா.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிஞ்சா அன்றைக்கி நைட்டு என்ன நாள்?
முதலிரவு.
First night.
ஐயோ ஏம்மா.
எனக்கு நாடி நறுவல
ஓ புளியாமரம் உழுகுற மாதிரி உழுகுறாண்டி அம்மா.
என்னடா என்னடா யானையாடி எவ்வாறு சாயிறானப்பா?
பாவி.
அது வீட்டில் நடக்கிறது இங்கே சொல்கிறேன் சாமி நான்.
அப்படியா?
அப்போதானே உனக்கு புரியும்.
அந்த பாவனை இங்க சொல்ற.
பா ஆ அதே தான் சார்.
சரி சொல்லுப்பா, சொல்லு சொல்லு.
உக்கார். அன்னைக்கு நைட்டு எனக்கு முதல் இரவு.
ஆமா.
முதலிரவு
எனக்கு நாடி நறுவலை. நானும் உள்ள கட்டில மேலே உட்காந்துங்கிறேன்.
ஆ
என் மொண்டாட்டி பால் பழத்துன்னு உள்ள வந்தான்.
உள்ள வந்தா லைட்டு டமாலு, கதவு டமாலு.
உள்ள வந்தால் எல்லாம் லைட் ஆகும். கதுவுண்ட மாதிரி என் பக்கத்துல உக்காந்து மாமானு கையை வச்சாயா.
ஆ மேல கை வச்சா ஓனர் ஏன்டா நேற்றுக்கு போன் பண்றாரு?
ஓனர் போன் பண்ணிட்டான். லோடி ஏறி கட்சி திரும்ப லோடி ஏத்துன்னு வாடா ஆங்காங்கன்றாங்க.
போச்சுடா விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு மணி ராத்திரில என்னடா செய்வேன் நான்?
ஒரு ஆள் என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஐயோ
ஏய் என்ன லோடு?
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பனா மெட்ராஸ் ஏத்தாத்தி இறக்க பாப்பானா?
அப்படி விளக்கமா சொல்லு.
இவன் பூண்டு நாட்டா ஆகாது. கும்பலா ரசமே சாப்பிடு காட்டா இருக்கும்.
கத்துக்கண்டா. ஆமா இருக்கும்.
இல்ல கொஞ்ச நாள் அறிவு இருக்காத உனக்கு.
ஏய் அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு.
சரி, யாரா இருந்தாலுமே ஓனர் போன் பண்ணா மரியாதை கொடுக்கணும்.
ஆமா.
ஓனர் போன் பண்ணிட்டாருன்னு இந்த விஷயத்தை முதல்ல என் மொண்டாட்டி கிட்ட சொன்னாங்க.
ஆ சொல்ற
அதுக்கு என் மொண்டாட்டி என்ன சொல்றா, மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம்,
வர வர பாடுற பாடுறா.
வர்றா
போனாதான் காலைல சம்பாதிக்க முடியும்.
ஆத்து தண்ணி ஆச்சு போறதுக்கு கணத்து தண்ணி தனியா போனாலும் முட்டுக்கலாம், எப்போனாலும் குடிச்சிக்கலாம்.
அதை சொல்லு.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போகணும். முதல்ல இரவு முன்னாடி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி சொல்றாயா, என் பொண்டாட்டி ஒத்துமை பத்தினியோ, பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினியா.
ஆ உன் மண்டாட்டி பத்தினி. அது என்ன ட்ரிபிள் பத்தினி?
இந்த நொலாயினி நொல்லத்தாங்க சந்தல பேதிலங்கிறாங்க.
சங்கல பேதி இல்லப்பா, வேலுக்கத்த தோப்புல பேதி.
அதுதான் மூணு பேரு.
யாரா நலானி நலத்தாங்க சந்திரமதிரா.
ஆ கருப்பு காசு கிண்ணிக்காகிறோம்.
ஏய் கருப்பு கரைச்சி கண்ணிக்கு நல்லவங்க பேர்லாம் கெடுக்காத.
அந்த வழியில வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஆ ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தி.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியாது நம்மளுக்கு?
இப்போ சொல்ற கதை யாரு கதை?
ஏங்க அதுதான்.
உங்க தானே.
ஆமா தப்பு தான் பொண்டாட்டி போனது.
எங்க நீங்க வர? ஓடுது முன்னாடி
சத்தியமா போக மாட்டேன். என்ன ஏன் பொண்டாட்டி நான் போக மாட்டேங்க.
ஓடுதா?
ஏங்க கதை விட்டுக்கிறீங்க.
ஏய் நீ ஏன்டா அவரு பொண்டாட்டி சிக்கிற?
ஏய் நீ எப்படா பார்த்த?
என்னத்தா ஏங்க கதையில ஏன்டா சிக்கிறேன்னா கதையை விட்டுக்கிறேன்.
அவன் இசுத அறிவட்ட பசங்களா, அறிவட்ட பசங்களா.
ஆ உக்காரு, எழுந்து எழுந்து உக்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
ஆமா, ஒரு ஆதி மூலம், ஒரு ஜோதி மூலம், இவர் என்
என்ன மூலம்? என்ன மூலம்?
குடும்பத்துல மூலங்க.
ஏய்
அம்மா எந்த சூத்தியா பிடிச்சிக்கிற நீட்டு போச்சு.
வாய் நீண்டு போகுது வர வர
உக்காரு உக்கார் சாமி.
சொல்லு.
சாமி என் மொண்டாட்டி சொல்லிட்டா சாமி.
ஆ
என் மொண்டாட்டி சொன்ன பிரகாரம் நேராக போனால் வாடகை ஜெயிலத்து ஒரே வாரத்தில் ஹாங்காங் போனோம்.
ஆங்காங்க போயிட்டேன்.
ஹாங்காங் போனோன்னா லாரி ரெடியாக இருந்துச்சுதான்.
லோடு ஏற்றி ரெடி ஏற்றி.
லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றதுக்கு.
ஆ ஹாங்காங்க்கு சைக்கிள் போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு வாரம், ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான துபாக்கூர டிரைவரை பார்க்கறான்.
ஏய் சிமெண்ட் தொழிலோட மெச்சி ஓட்டது இல்லையா?
முந்தி மெச்சு ஓட்டியோ.
என் மொண்டாட்டி மூஞ்ச பார்த்து ஒரு மாசம் ஆகுது.
ஆ
சரி அந்நேரத்துக்கு தான் சென்னைக்கு வந்தோன்னே ஞாபகம் வந்துச்சு.
ஆ ஆமா.
கல்யாணம் தண்ணிக்கா முதல்ல விட்டுட்டோம், இன்னைக்கு நான் போய் ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலாம் அப்படின்னு ஆறு வாரமாக கிளம்பிட்டேன்.
ஆ ஆறு வாரமா கிளம்பிட்டேன்.
நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும்.
ஆ
வீட்டான போய் கதி தட்டுறான்.
ஆ
என் மொண்டாட்டி அந்நேரத்துக்கு தான் தாலி தண்ணி ஊற்றின்னு வந்து நின்றுங்கிறான்.
போச்சுடா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? ஏண்டா வீட்டுக்கு தூரம் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாயா? ஏய்
ஏய் உனக்கு புரியல?
என்ன
பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாதவிடா.
வடை சுடுற கடை அது என்ன மாட்ட விடா?
ஏய் மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் சொல்லுவாங்க.
சரி, பெண்களுக்கு உண்டானது அது மண்டாட்டிக்கு வந்துச்சு.
என் மொண்டாட்டி குளிக்கிற வேலை பண்ணுது.
ஆ
எங்க அம்மா வந்தா பையா ஏழு நாளைக்கு ஒன்றும் சேர விடாதுலான்ட்டான்.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
பொம்பளை சொல்லிட்டா
நேரமே சரியில்லைடா அவனுக்கு.
ஏழு நாளைக்கு ஒன்றும் சேர விடாதுலான்ட்டான்.
ஆ
நான் என்ன பண்ணேன், என் மாவன் என்ன பண்றது?
சரி உக்காண்ட.
தலை மேலே துணி போட்டு தின்ன மேலே உக்காந்துங்க. என் மொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தா இல்லை பத்தினி.
ஆ
நேரா போனா பீரோ தந்தா முந்நூறுரூவா தந்து கையில் கொடுக்குறேன்.
எதுக்குடா?
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாலா?
அங்கதான் என் மொண்டாட்டி நீ சிந்திக்கணும்.
ஏண்டா?
ஆமா, முந்நூறுரூவா தந்து கையில் கொடுத்துட்டு, மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு, எனக்கு தான் இந்த மாதிரி குடும்பம் நேர்ந்துச்சு, உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்ப மாட்டேன், உன் ஆச்சு நான் கெடுக்க ஒரு போது விரும்ப மாட்டேன்.
ஆ அடடா, அதானே பாரா.
இந்த முந்நூறுரூவா உன் கையில் கொடுக்குறேன், நீ நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டுடு, இரநூறுபா யாருக்கிட்டா குத்துட்டு நீ சந்தோஷமா இருந்துட்டு வான்றான்.
எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாங்கடா.
ஏ சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தி
என்ன அடிக்கிற?
கைவாட்டம் அப்படி வந்துச்சுங்க.
வருடா வரும்.
ஆ என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ண வச்சுதாரு.
நான் தாண்டா.
ஆ கல்யாணம் பண்ண வச்சு நீ தானே?
ஆமாண்டா.
அப்படின்னா என் பொண்டாட்டி சந்தேகப்படுவா.
உத்தமி பத்தினி கற்பகரசி.
அதானே என் பொண்டாட்டி சொன்ன பிரகாரம் முந்நூறுரூவா தின்னு கிளம்புனேன், நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறுபா எதிர்ட்டு முனிமாட்டை குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சைலண்ட். எதிர்விட்டு முனிமாவா?
ஏய் என்ன போக என்ன விலாசம் கேட்கறியா?
இல்ல விலாசம் விலாசம். ஆ
முனிமாட்டை குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தோம்.
சரி
நேரா வீட்டுக்கு வந்தோன்னா என் பொண்டாட்டி பத்தினி கேள்வி கேட்கறான்.
பின்ன முந்நூறு ரூபாய் கொடுத்தால கேள்வி கேட்க மாட்டாளா?
மாமா மாமா எங்க போயிருந்த மாமான்னு கேட்டான்.
ஆ ஆ பிரியாணி சாப்பிட்டேன்
ஏ நீ சொன்ன பிரகாரம் நான் நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறுபா எதிர்ட்டு முனிமாட்டை குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தாங்க.
அப்படின்னு நீ சொன்ன.
உம்மால பலாருன்னு அடிச்சிருவாளா?
ஏண்டா
என்னடா புது பொண்டாட்டி அடிச்சிட்டா?
அடிச்சாயா?
ஏன்
அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா இரநூறுபா குத்துட்டு வந்து கேட்கறான்.
சொல்லு, மீண்டும் ஒரு முறை சொல்லு.
முனிமா வீட்டு முனிமா வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி பத்தினிக்கிட்ட வந்தா நூத்தி முப்பது ரூபா, நீ ஏன்டா முனிமா கிட்ட இரநூறுவா குத்துட்டு வந்துன்னு கேட்கறான்.
நூத்தி முப்பது கேள்வி கேட்கிறேன்.
எப்படி கேட்கலாம்? ஆ என்ன பிரச்சனை?
அறிவாளிடா நீ. இந்த கதையை வெளியே சொல்ல வந்துட்டேன். அறிவு இருக்கா உனக்கு? ஏய் பத்தினியா பத்தினி கற்புக்கரசியா அறிவட்டவர.
ஏனடா காலத்தாமதம் கேட்டால் எதிர்விட்டு மகனை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானங்கட்ட பயலே. ஆடிய காவல்.
யார் கவலை? டேய்
ஏங்க இடம் காலியா இருந்ததுன்னு உட்காந்தா, காலியா இருந்ததுன்னு உட்காந்தா கை ஊசிட்ட
ஏடா இது என்ன பஸ் சீட்டா? இது வைக்கிறடா என் சீட்டை. டேய் விடுங்க. இந்த கனகபுரி நாட்டை
வந்துட்டு மனவரி அடிச்சுட்டு யாரவன் வந்துட்டு மனவரி அடிச்சுட்டு இருக்கிற ஏன் அடிக்கிற கேங்க அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். அவன் ஒழிச்சா பூரா போலாம் பார்த்தா எங்க வச்சுக்கிறான் பாரியா.
டேய் விடுடா விடுடா.
அப்படியே மிஷினில் விட்டு அட்டா ரெண்டு விட்டு கதுவாசுக்கிறாவா.
ஏய் அவன் ஒரு கதையா
ஏய் பார்த்தா சும்மாடா ராஸ்கல் ஒரு அண்ணனை அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான்.
என்னடா என்ன பையனா ஆடா அவனுக்கு எல்லாம் தெரியும்.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டே. ஏய் மாத்தா சும்மாடா. வாய்க்கிட்ட கை விட்டுக்கிட்டு போஸ்ட் கொடுத்துக்கிறாரு. போஸ்ட் ஏங்க கோவம் வரும்போது குறுக்கு பேசாதீங்க.
டேய் விடு. வரும்போதே கோவப்படுற. சண்டை போட வந்த வடக்கு வர அடிப்பியா?
வடக்கு வரவனே அடிப்பேன் நான் அப்புறம்.
சரி விடு. இந்த கனகபுரி நாட்டை
மொத்தம் அவரு பேசுனா அவர்கிட்ட பேசுறா. டேய் டேய் தம்பி ரமேஷா, யார்கிட்ட பேசுறான்? நான் ஊர்ல ரவுடி நானு அம்மா
அட பாவி டேய் டேய் பூவே டேய் ஏன் வந்தாடா?
டேய் செவிடா போடா.
ஏய்
அம்மா ரவுடி கவுந்து ஓடிடு. மொத்த சாவச்சிடும். சும்மா சண்டைக்கு போறேன்னு சும்மா சும்மா கூப்பிடுறா.
சண்டைக்கு போறியா?
பாரு உம்மா மடவாசம் அடிப்பேன் நானு.
டேய் டேய்
அம்மா துட்டு பையன்
டேய் அட என்னடா டேய் வாடா வாடா வாடா.
ஏய் யாரா மொத்த சூத்து முன்னு மொத்த ஓவரா பேசுனா கருமி என்ன பண்ணுன்னு தெரியாது. ஓவரா பேசுனா வாய் என்ன பண்ணுவோம்? மச்சான் என்ன பண்ண முடியாது. ஏய் என்னடா பண்ண முடியும்?
ஏய் மாத்தா போய் உட்காரா, கறி குடிக்கிறியா? அச்சு பாரு அச்சு பாரு மாத்தா வந்து வாங்கி பாடுறா தெரியா. மூஞ்சி வச்சு ஏற்றிக்கிற மாதிரி சேனக்குரங்க சூத்தாட்டா. என்ன மாப்பிள்ள என்ன
டேய் டேய்
ஏய் ஏய்
ஏய் போடா.
உள்ள போனா
டேய் போடா போடா.
இல்லைங்க ஓவரா பேசுறானே.
டேய் வரும்போதே சண்டை போட வந்தீங்க. சரி விடுடா.
இப்ப நீ கூட ஒரு நாட்டு மன்னன் நீ, அதனால உனக்கு மரியாதை கொடுத்து நான் போறேன்.
என்ன பாருடா, என் வார்த்தை கட்டுப்பட வேண்டும். என் முகத்தை பாரு.
ம் மூஞ்ச போன சூத்தியா பாத்துன்னு ஏன் மூஞ்சி நேர நேரா பாத்துக்கிறா? அப்ப நான் மூஞ்ச பாருங்க.
என்னடா
What is this nonsense?
பாட்டு வருதா?
Please proceed.
டேய் இந்த கனகபுரி நாட்டை
ஆளு கனமாக பேசிக்கிறியா ராஜா தம்பி? ஆளு கனமாக பேசிக்கிறியா? ஆபரேட்டர் கூறு செத்துக்கிறேன்னா கீசிட்டு வரா. மாத்தா உயிரை கையில பிடிச்சிக்கிறீரா? ஏய் மாத்தா மூஞ்சில பூரா விட்டுவேன்.
டேய் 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 டேய்
என்னடா கையெல்லாம் உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி. நோ டேப்லெட் ஒன்லி சிரப்பு.
ஏன்டா ஒரு வாயில வைப்பாத வாசி போய் எதுவுமே மொனி வைக்கிறாங்க.
என்னடா மணிய வச்சா
அசிங்கமா இல்லை அந்த பாக்கணும்னா நினைப்பாங்க.
சரி சரி விடு சார்.
புரியல, அவன் வாத்து சுத்தி தெரியாதவன்.
ஆமாண்டா. இந்த கனக நாட்டை கனக மன்னன்
ஏய்,
எஸ்.
என்று பெயர் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு
எந்தவித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
வரக்கூடாது.
நல்லது.
இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்து இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை
ஆ, ஆ.
ஓ my காட், ஒண்ணு ஒண்ணா நான் சொல்லிங்க, நான் உனக்கு கொடுத்துருப்பல.
ஈன்றெடுத்து.
அவர் புள்ள புள்ள கடை வச்சுக்கிறாரு, புள்ள கடை.
அப்படியா?
மன்னர் குழந்தை இருந்தா மொட்டை அடிச்சுன்னு வரணும் வேண்டி வந்துரு. முருகு கோவில் முருகருக்கு
நீ வேணும் எனக்காக. எனக்கு வேணும் தெரியாது.
ஏண்டா மன்னருக்காக நான் தான் வேண்டிக்கிறேன் சொன்னா, ஐயா
எவ்வளோ பாசம் இல்லை ஆ
எதுக்குடா எப்படி
ஐயாவுக்கு இன்னொரு குழந்தை பிறந்தா ஆபரேட்டருக்கு தாலி குத்துறேன்னு வேண்டிக்கிறேன்.
நீ குத்த மாட்ட?
ஆஹா, அவன் வாய் தான் சப்போர்ட் ஓட்ட இருக்கணும்.
அதானே கேட்டேன். ஆமாண்டா. அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டினே
என்ன பேருங்க?
ஏய்.
கதிரவன்.
கதிரவன்.
வளர்ந்தார், இந்தியாவில் சென்றிருக்கிறார்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார் நம்ம பொண்டாட்டியாண்ட மகாராணி மாசாமி.
இந்த செய்தி நம்ம போனாடியா புறப்படு.
அந்த அந்த மைக் அந்த மைக்.